World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
2024ஆம் ஆண்டினுடைய ஏற்றமும் மாற்றமும் என்ற தலைப்பில் மிக அருமையாக உரையாற்ற வருகிறார் உலகியல் ஜோதிடர் திரு பாலாஜி ஹாசன் அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா முழுசும் எல்லா ஸ்டேட்டும் போய் சென்று வருகின்றார்.
போலாம் போலாம் போலாம்.
உலகம் முழுசும் வந்து அவருடைய கருத்துக்கள் தெளிவாகவும் துல்லியமாகவும் சொல்லுகின்றார். அதன் மூலம் அவர் பேரும் புகழும் பெற்று மிக சீரும் சிறப்பாக உள்ளார். இப்ப நம்ம 2024ஆம் ஆண்டினுடைய ஏற்றமும் மாற்றமும் பத்தி அருமையாக பேச உள்ளார் பாலாஜி ஹாசன் அவர்களை வருக வருக என்று ஒரு கைத்தட்டலுடன் வரவேற்போம்.
அகில இந்திய தொழில்முறை ஜோதிடர் சங்கத்தின் சார்பாக 13வது மாநாடு. நான் 2016லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். சாரி, 2016 டிசம்பர்லேருந்து. ஸோ 17வது வருஷம் இதே தலைப்பு. 2017 நான் மாற்றமும் ஏற்றமும், 18ல் இதே தலைப்பு. ஒவ்வொரு வருஷமும் தலைப்பு மாறாமல் எனக்கு ஒரே தலைப்பு கிடைச்சிட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். தலைப்பு வருஷம்தான் மாறுது. 2017, 18, 19, 20. கோவிட்ல 2020 எந்த மாநாடு நடக்கல, ஆனால் இங்கே நடத்தினாங்க. ஏன்னா டிசம்பர்ல எந்த கோவிட் பிரச்சனையும் இல்லை. 21லயும் நடத்தினாங்க. ஸோ இது வரைக்கும் கேப்பே இல்லாமல் போயிட்டு இருக்குது. நானும் கேப்பே இல்லாமல் பேசிட்டு இருக்கிறேன். ஆனால் அது கேட்குறாங்களோ இல்லையோ, கேப்பே இல்லாமல் பேசிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த முறை 2024 ஏற்றமும் மாற்றமும். இது எதுக்கு அப்படின்னா, இதை வச்சு நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜோசியெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இதை நீங்கள் சரியாக சொன்னீங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஜோசியம் பார்க்க பெரிய பெரிய ஆளுங்க அப்ரோச் பண்ணுவாங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. 2024 முக்கியமான ஈவெண்ட் என்ன நடக்குது? 2024 எடுங்க. இந்த வருஷம் என்ன முக்கியமாக நடக்க போகுது? 2024 ஃபுட்பால் வரப்போகுது, யூரோப்பியன் லீக்கு. 2024 T20 உலகக்கோப்பை. 2024 விம்பிள்டன் டென்னிஸ் போட்டி. 2024 செசல்ஸ் தீவில் எலெக்ஷனு. இப்படி அந்த 2024 ஒரு வருஷத்துல நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வு. இப்போ இந்தியா பக்கத்தில் என்ன இருக்கு? இலங்கை. இலங்கையில் 2024 செப்டம்பர்ல நினைக்கிறேன் எலெக்ஷன் வரும். தமிழ்நாட்டில், இந்தியாவில் 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை இந்த உலகியல் ஜோதிடத்தின் மூலமாக ஒரு 70-80% கரெக்டாக சொல்ல முடியும். இப்போ சமீபத்தில் 5 மாநில தேர்தல் போட்டேன், 4 கரெக்டாக வந்துச்சு, 1 தப்பாயிடுச்சு. ஸோ அது மாதிரி ஒரு 80% கணிக்க முடியும். ஸோ இதில் நாம் இப்போ பேச போகிறது என்னன்னா ஒரு பொதுவான விஷயங்கள். 2024 ஒரு ராசி கட்டம் போட்டுக்கோங்க. 2024 வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய கிரகம் சனி முழுக்க முழுக்க எங்க இருக்க போறாரு? கும்பத்துல தான் இருக்க போறாரு. அதே மாதிரி 2024 முழுக்க ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் ராகு பகவான் மீனத்திலையும் கேது பகவான் கன்னியில இருக்க போறாரு. இப்ப 3 விஷயம் வந்துருச்சா?
2024 ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் மேசத்துல குரு இருப்பார். 2024 மே மாசத்துல இருந்து 2024 டிசம்பர் 31 வரைக்கும் ரிஷபத்துல குரு இருப்பார். இவ்வளவுதான் விஷயம். இந்த உலகியல் ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், புதன், சுக்கிரன் தேவையே இல்லை. இவங்க எல்லாம் நான் சொன்ன இந்த 4 மேஜர் பார்ட் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க கூட சேரும்போது தான் பிரச்சனை கொடுப்பாங்க. மற்ற டைம்ல அதை கணிக்க தேவையில்லை. ஸோ இந்த 4 கிரகத்தை மட்டும் எடுத்து ஒரு 20 பாயிண்ட் சொல்றேன். அதுல ஒரு எப்படி ஒரு 15 பாயிண்டா நடக்கும். முதல்ல ஒன்றாவது வீடு. ஒன்றாவது வீடுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அஃபேர்ஸ் இந்த ஸ்டேட், ஒரு பொது சுகாதாரம், நேஷன், பெரிய பெரிய மேட்ரு, பொருளாதார விஷயத்தை குறிக்கிறது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மேஷத்துல ஏப்ரல் வரைக்கும் குரு பகவான் இருக்காரு, கரெக்டுங்களா? இதன் காரணமாக இந்த ஆண்டு முழுக்க நிறைய ஸ்கேண்டல்ஸ், நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள். இப்ப சமீபத்தில் ஒரு அமைச்சர் கைதானார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தேசிய அளவில் பக்கத்து மாநிலங்கள்ல மேல இருக்க தெலுங்கானால, ஆந்திரால இது மாதிரி நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் இந்த மே மாசம் குரு பகவான் மேஷத்துல இருக்க வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ரெண்டாவது வீடு சுக்கிரனோட வீடு ரிஷபம். அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் எந்த கிரகமும் இல்லை, ராகு பகவான் மட்டும் பார்க்கிறார். மேஷத்தை குரு பகவான் இருக்காரு, சனி பகவான் பார்க்கிறாரு. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகமும் கிடையாது, ஆனா ராகு பகவான் பார்க்கிறாரு. இதன் காரணமா என்ன ஆகும்னா அடுத்த ஆண்டு முழுக்க பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அதிகமாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இது சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு, பாண்ட்ஸு, இந்த பங்குச்சந்தை நிலவரம்லாம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு கடுமையான வீழ்ச்சிகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி இந்த 2024 இந்த பிட்காயின் இது போன்ற விஷயங்கள்ல கவர்மெண்ட் அங்கீகாரம் தராம நிறையா சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்ல IT, CBI raid, enforcement direct, income tax டிபார்ட்மெண்ட்லாம் அதிகமான தொல்லைகள் அரசியல்வாதி மட்டும் கிடையாது, சினிமா நடிகர்களையும் அதே மாதிரி தொழிலதிபர்களையும் இந்த வருஷம் அதிகமாக தருவாங்க. இந்த ஆண்டு வட்டியின் விகிதம், பேங்க்ல இப்போ வட்டி கொடுக்குறாங்கல்ல வயசானவங்கெல்லாம் டெபாசிட் பண்ணா, அந்த வட்டியின் விகிதத்தை கம்மி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த ஆண்டு மணி லாண்டரிங் குற்றத்துல நிறைய அரசியல்வாதிகள், நிறைய தொழிலதிபர்கள்லாம் கைதாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம் குற்றங்கள், ரெண்டாம் இடத்தை ராகு பகவான் பார்க்கறதுனால சைபர் கிரைம் குற்றங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா gold dress in textile business, textile பிஸ்னஸ்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு ஒரு பொற்காலம். இந்த ஆண்டு இந்த துணி வியாபாரம், டி ஷர்ட், திருப்பூர்ல டி ஷர்ட்டு இந்த துணி வியாபாரம் பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த 2024 மிக பொற்காலமா இருக்கும், நல்ல வியாபாரம் இருக்கும். மில்லை இழுத்து மூடலாமா அப்படின்ற டிஸ்கஷன்ல இருக்கவங்களாம் கூட இன்னொரு மில்லு போடலாமா, இன்னொரு 4 மிஷின் வாங்கி போடலான்ற அளவுக்கு வியாபாரம் நல்லா இருக்கும். ஸோ மூன்றாவது வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மூன்றாவது வீட்டை எந்த கிரகமும் பார்க்கல.
எந்த கிரகமும் இல்லை. ஆனால் கோச்சாரத்தில் 2 முறை, அதாவது சனி பகவான் மிதுன ராசிக்கு, அதாவது மூன்றாம் இடன்றது காலபுருஷ தத்துவப்படி மிதுன ராசி, அந்த மிதுன ராசியில இந்த ஆண்டு வருடக்கிரகங்கள் இல்லை, அது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி மூன்றாம் அதிபதி புதன் இந்த முறை 2 முறை, வருஷத்துக்கு சில டைம் ஒரு டைம் தான் மாட்டும், இந்த முறை 2 முறை ராகுவோடையும் கேதுவோடையும் மாட்டுது, 2 முறை செவ்வாய் கூட மாட்டுது. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நியூஸ் பேப்பர், இப்ப செய்தி சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் ஐ தமிழ்னு ஒரு நியூஸ் செய்தி சேனல் வந்தது, இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த மாதிரி இந்த வருஷம் செய்தித்துறையில ஒரு புது சேனல் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா முப்படை தளபதி ஒரு தடவை ஊட்டியில ஃபிளைட் ஆக்சிடென்ட் வந்துச்சு பாத்தீங்களா, ஃபிளைட் கிராஷ், ஹெலிகாப்டர் கிராஷ், அந்த மாதிரி இந்த வருஷம் முப்படை தளபதிக்கு எதுவும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வருஷம் பப்ளிக் ஒப்பீனியன்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசு ஆளும் அரசுக்கு எதிராக போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது மாதிரி மீடியாவில் ஒர்க் பண்றவங்களுக்கு இப்போ போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கேண்டல்லாம் வெளியில வந்தது, அந்த மாதிரி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாலாம் வீடை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் விவசாயம், அக்ரிகல்ச்சர், ரியல் எஸ்டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வருஷம் நேஷனல் டிசாஸ்டர், இந்த மண் சரிவுன்னு சொல்லுவாங்கல்ல, நிலச்சரிவு, மண் சரிவுன்னு, அதெல்லாம் இந்த ஆண்டு அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் வீடு உங்க, அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு நாலாம் வீட்டுக்கு லாபஸ்தானத்துல குரு பகவான் மேக்கப்புறம் வருவார். அதனால பெண்கள் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் இந்த வருஷம் எம்பி எலெக்ஷன்ல அதிகமாக ஜெயிப்பாங்க. பெண்களுக்கு வழக்கத்தை விட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் தான் மினிஸ்டரா இருக்காங்க. அடுத்த பீரியடில் மத்திய சர்க்காரில் பெண்களுக்கான அதிக முக்கியத்துவம் தரப்படும். கேபினெட் மினிஸ்டர்லேயே இப்போ நிர்மலா சீதாராமன், ஸ்மிருதி இரானி இருக்க மாதிரி கேபினெட்லேயே 2-3 பெண் மினிஸ்டர்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை, இந்த ஆண்டு நடக்கக்கூடிய குழந்தை பிறப்புகள் விகிதம் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ராஜ்யசபாலே இந்த வருஷம் பெண்கள் அதிகமாக போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இரும்பு சம்பந்தப்பட்ட, ஸ்டீல் சம்பந்தப்பட்ட தொழிலாம் இந்த வருஷம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த வருஷம் இறப்பு சதவீதம் 2024 இறப்பு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கு அப்புறம் ஒரு 100 பேர் இறந்தாங்கன்னா அதில் லங்ஸ் பிரச்சனையாலையும் ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாலையும் இந்த மாதிரி பிரச்சனையால அதிகமாக மரணம் வரும். ஏன் அப்படின்னா பிராணக்காரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராகுவோட பார்வையில் இருக்காரு. ராகு கூட சேர்ந்ததை விட இது மோசம். இன்னும் மேக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு போயிடுவாரு, ராகு பகவான் பார்ப்பாரு. அதனால இறப்பு விகிதம், இந்த லங்ஸு, மூச்சடைப்பை, இந்த ஆஸ்துமா தொந்தரவு, இது மாதிரி மூச்சு சம்பந்தப்பட்ட, இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஆறாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ம்டு ஃபோர்ஸ். ஸோ இந்த மிலிட்ரி, நேவி, ஏர்ஃபோர்ஸு இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்குலாம் இந்த வருஷம் ஊதிய உயர்வு அதிகமாக இருக்கும். அதிகமாக ரெக்ரூட்மெண்ட் நடக்கும். நிறைய ரிமோட் வில்லேஜில் இருந்துலாம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி ரிமோட் வில்லேஜில் இருக்கவங்களா, இப்போ கிராமத்தில் போலீஸ் ஸ்டேஷனே இல்லாத ஊரெல்லாம் கூட சின்ன சின்ன கிராமங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் பூத்துலாம் உற்பத்தி பண்ணும். ஸோ இன்னும் ஒரு இந்த 2024 பொறுத்த வரைக்கும் போலீஸ், இராணுவம் இவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். ஒரு கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது அப்படின்னா அதை நாலாக பிரித்து அங்கங்கே ஒரு போலீஸ் பூத்து மாதிரி வைப்பாங்க. அங்கே எப்பயும் ஒரு கான்ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி அதிகமாக இதெல்லாம் டெவலப் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஏழாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவான் ராசிக்கு 7 கூடையவர் யாரு? துலாம் ராசி. அங்கே 5 6ஆம் வீட்டில் கேது பகவான் இருக்காரு. ராசிக்கு 7ஆம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்க்குறாரு. மே மாதத்துக்கு அப்புறம் மாறிடுறாரு. இதனால பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் டிவோர்ஸ் அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அலையன்ஸ் பார்ட்டி, கூட்டணி பார்ட்டி, அதாவது ஒரு ஆளுங்கட்சிக்கு கூட்டணியாக இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் ஆளுங்கட்சியை ஏமாற்றுவாங்க. ஆப்போசிஷன் பார்ட்டி கூட கை கோக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொய் குற்றச்சாட்டை ஆளுங்கட்சிக்கால மேலே வைப்பாங்க. இது வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் சரி, ஸ்டேட் எலெக்ஷன்லையும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். எட்டாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் விருச்சகராசி. விருச்சகராசி யார் பார்க்கறா? கேது பகவான் பார்க்கறாங்க, சனி பகவான் பார்க்குது. விருச்சகராசி மட்டும்தான் இருக்கிறதுலே மோசமான பலன்களை அனுபவிக்கும். அதாவது நான் சொல்றது விருச்சக ராசிக்காரன் கிடையாது, விருச்சக ராசிக்கார உட்பட்ட உலகியல் மேட்ரு. அதெல்லாம் என்ன இருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு டிஸ்ட்ரக்ஷன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய பணவீட்டம், பெண்கள் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி, இதெல்லாம் வரும். ஸோ இதெல்லாம் மோசமாக பாதிக்க போகிறதுனால இந்த வருஷம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சர்ஜரி, பெண்கள் சம்பந்தப்பட்ட சர்ஜரியில் நிறையா கோளாறுகள் நடந்து அதனால பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாவது வீடை பொறுத்த வரைக்கும் ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்டு, இந்த நீதிபதி, வழக்கறிஞர்கள், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசுறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் தவறான தீர்ப்பு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நீதிபதிகள் மேலேயே வழக்கு தொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீதிபதிகளை அரெஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் பிரதம மந்திரி, பவர் ஆஃப் முதலமைச்சர், இது போன்ற முக்கியமானவர்களை குறிக்கிறது. அதில் எந்த பாதிப்பும் இல்லைன்றதுனால இந்த வருஷம் பெரிதாக பாதிப்புகள் அதனால கிடையாது. வெளிநாட்டில் இருந்த மாணவர்கள்லாம் வந்து இந்தியாவுக்கு திரும்புறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கல்வி முறைகள் இந்தியாவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி 11ஆம் வீட்டை பொறுத்த வரைக்கும் அலையன்ஸ் மற்றும் ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு. ஸோ அதனால வெளிநாடு, வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் தமிழ்நாட்டில் அதிக அளவில் நடக்கும். வெளி மாவட்டங்களில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ்க்கு வெளிநாடுகளுக்கு இந்த வருஷம் அதிகமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்க சிங்கப்பூர், அமெரிக்கா, கனடாவில் இருக்க, ஆஸ்திரேலியாவில் இருக்க இந்தியர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் வேலை வாய்ப்பு அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து அற்புதமாக இருக்குது. 12ஆம் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஹாஸ்பிட்டல், மிலிட்ரி இதெல்லாம் தான் வருது. அதனால் இந்த வருஷம் அரசு அதிகமான மருத்துவமனைகள் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான சரியான வார்த்தை சொல்லணும்னா அதிகமான தொழில் தளவடங்கள், நிறைய விஷயங்கள்லாம் கட்டுறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ இதெல்லாம் அற்புதமாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து பலகீனமாக இருக்கார். இதன் காரணமாக இந்த வருஷம் கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது பார்த்தீங்களா, லிவிங் குட் டுகெதர்லாம், இதெல்லாம் வந்து இது அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆண்கள் ஆண்களோட கல்யாணம் பண்ணிக்கிறது, பெண்கள் பெண்களோட கல்யாணம் பண்ணுறதுக்கான தீர்ப்புகள்லாம் அவங்களுக்கு சாதகமாக வரும். ஸோ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கலாச்சாரம் சில விஷயங்களை இந்திய அரசாங்கம் ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சனி குரு பகவான் 9ஆம் தேதிக்கு பிறகு, அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபராசியில ரோகிணி நட்சத்திரத்தை கடக்கிறாரு. அந்த டைம்ல தங்க விலை 50,000 தாண்டினாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. தங்க விலை இந்த ஆண்டு அதிகமாக போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சனியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அவர் சிறப்பாக இருக்கிறதுனால பிஸ்னஸ் பீப்புளுக்கெல்லாம் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் பண்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஓகே. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 5 பாயிண்ட் சொல்கிறேன். ஒன்று, இந்த ட்ரைபல் பீப்புளுக்கெல்லாம் நிறையா ஒரு அதிகமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சிக்கு சாதகமான எலெக்ஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரிவர்ஸ் நதிகளுக்கெல்லாம் அதிகமான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக தமிழ்நாட்டில் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். துணி வியாபாரம், கோல்டு வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த 2024 நடக்கக்கூடிய 25 பாயிண்ட்டுக்கு மேலே சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதில் ஒரு 18 பாயிண்ட் இருக்கும். நான் எல்லாத்தையும் ஒரு காரகத்தோட ஏன் ஏன்னு சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் எடுங்க, நல்ல ஒரு விஷயமா இருக்கும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, பதில் சொல்கிறேன். இப்போ நான் பேசின விஷயத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. இல்லை ஏதாவது உங்களுக்கு ஏதாவது உலகியல் விஷயம் 2024 என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றேன்.
12ஆம் இடத்துல இப்போ ராகு இருக்கு. இப்போ நீர் தத்துவத்தில் இருக்குது ராகு. இப்போ மீனத்தில் போய் இப்போ இன்னும் மழை அதிகமாக வருமா? நிறைய இடம் பாதிக்குமா? இனிமேல் மேற்கொண்டு
2024 இந்த வருஷத்தை விட மழை அதிகமாக வரும், கண்டிப்பா அதிகமாக வரும்.
அதிகமாக வரும். வர 24ல் நவம்பர் டிசம்பரில்.
ஏங்க மழை காலமே அத்தானுங்க, இதுல என்ன ஜோசியம் இருக்கு? இந்த ஆண்டை விட அடுத்த 2024ஆம் ஆண்டு அதிகமான மழை தாக்குதல் உண்டு. மழை வந்து அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா வேதாரண்யம், கடலூர், நாகப்பட்டினம் அந்த பக்கம் தான் அதிகமாக தாக்குதல் இருக்கும். இப்போ இந்த தடவை தூத்துக்குடி மாட்டுச்சுல, அந்த மாதிரி அடுத்த தடவை இந்த பக்கம் தாக்கும்.
தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றம் வருங்களா?
தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றம் 2026 பேச வேண்டிய டாபிக் இப்ப கிடையாது.
2026 தாங்க அடுத்த எலெக்ஷன் வருது. அதை நம்ம இப்பவே சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, யார் ஜெயிப்பான்னு சொல்லிட்டு போயிடுவேன். நான் எந்த கட்சி ஜெயிக்குன்னு சொல்றேனோ அதுக்கு எதிரான கட்சிக்காரனுங்க பூரா அடுத்த அந்த எலெக்ஷன் வரைக்கும் என்ன திட்டி சலிக்கிறானுங்க. அதனால இனிமேலாம் அரசியல், தமிழ்நாடு அரசியல கிட்ட தான் பேசணும். முன்னாடி பேசலாம், ஆனா அதை தாங்கிக்கக்கூடிய பக்குவம் நம்ம எந்த கட்சி ஜெயிக்குன்னு சொல்றோமோ அந்த கட்சியை தவிர மற்ற கட்சிக்காரங்களுக்கு அது ஏற்று அதை தாங்கிக்கக்கூடிய பக்குவம் இல்லை. போட்டா நீ அந்த கட்சிக்காரன்ட்ட காசு வாங்கிட்டு சொல்ற, காசு வாங்கிட்டு சொல்றேன்றானுங்க. 2019 2018 அடுத்து திமுக தான் ஆட்சி அமைக்கும்ட்டு நான் சன் டிவியில பேசினேன், நிறைய டிவியில பேசினேன். எலெக்ஷன் ரிசல்ட் வர வரைக்கும் நீ திமுக காசு வாங்கிட்ட, எந்த காசு கொடுத்தாங்க, எங்க வச்சிருக்க, நீ பொட்டி வாங்கிட்ட, ஏன் ஸ்வீட் பாக்ஸ் சொல்ற மாதிரி சொல்றானுங்க, நீ பெட்டி வாங்கிட்ட, அதான் பேசுறேன். சரி பெட்டி நான் தான் வாங்கிட்டேன், மக்கள் ஓட்டு போட்டு தானே ஜெயிச்சாங்க. அதை தாங்கிக்கொள்ள பக்குவம் கிடையாது. 2018 இங்க நான் பேசுறேங்க. 2018 2017 நினைக்கிறேன். 2018, ஏன்னா 19 தானே எலெக்ஷன் வந்துச்சு. 2018 நான் 2019 மீண்டும் மோடி தான் ஜெயிப்பாருன்னு இதே மேடையில பேசுறேன். தமிழ்நாட்டில் எம்பி எலெக்ஷன்ல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தோத்துருவாருன்னு சொல்றேன். அந்த மூலையில இருந்து ஒருத்தர், ஏங்க ஜோசி அரசியல் தவிர வேற கிடையாதா, நீங்க என்ன அன்புமணி ஜாதகம் பாத்தீங்களான்னு கத்துறாரு. கத்து கத்துன்னு கத்துனாரு. எல்லாம் இவங்க எல்லாம் போய் சமாதானம் பண்ணாங்க. கரெக்டா 5 வருஷம் ஆகுது. 2018 டிசம்பர்ல இதே மாதிரி நிகழ்ச்சியில 2019 மீண்டும் மோடி பிரதமர் ஆவாரு, தமிழ்நாட்டில் திமுக அதிகமான தொகுதிகள் வெற்றி பெறும், அன்புமணி ராமதாஸ் தோத்துருவாருன்னு சொன்னேன். அந்த அன்புமணி ராமதாஸுடைய கட்சிக்காரங்க இங்க யாரும் வந்திருப்பாங்க போல இருக்கு. அது எப்படி நீங்க சொல்லலாம்? அவர் எப்படிப்பட்ட தலைவர் தெரியுமா? ஏங்க அவர் நல்ல தலைவர் தான், அதுல மாற்று கருத்து எனக்கும் கிடையாது. இருக்கிறதுலே அதிகமான அறிவோட இப்ப அந்த இன்னைக்கு மழை வெள்ள பிரச்சனைலாம் அவர் 10 வருஷமா பேசிட்டு இருக்காரு. சுற்றுச்சூழல் மாறுது, இந்த இந்த பூமி வந்து வெப்பமயமாகுது, அதனால மழையெல்லாம் வரும், இதை தட்டுப்படுத்த முடியாது, இதுக்கான வழிகளை பண்ணணும்னு அவர் 10 வருஷமா பேசிட்டு இருக்காரு. அவர் இருக்கிறதுலே அரசியல்வாதிகளே அதிகமான அறிவுள்ளவர் யாரும் இல்லைன்னு. பட் அவர் ஜாதக ரீதியா தோப்பாருன்னு சொன்னதை இங்க ஏத்துக்க முடியல. 2018 சொன்னா இப்ப 19, 20, 21, 22, 23, 5 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி யாரும் கத்தல. வேற ஏதாவது கேள்வி?
ஐயா, அடுத்த 2024 ஷேர் மார்க்கெட் எப்படி இருக்கும்? அதில் எந்த செக்டார்ல வளர்ச்சி அடையும்?
2024 ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரானிக்ஸ் நல்லா வளர்ச்சி அடையும், ஸ்டீல் சம்பந்தப்பட்ட பிசினஸ் நல்லா வளர்ச்சி அடையும், சிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், பெயிண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு கட்டுமானம், செவ்வாயினுடைய காரகத்துவம் எல்லாமே இந்த வருஷம் நல்லா வளர்ச்சி அடையும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிளாத்திங் இண்டஸ்ட்ரி, துணி, இந்த துணிக்கு தேவையான யானு, இது எல்லாமே மிகப்பெரிய வெற்றி அடையும்.
பொதுவாக அதோடைய நிலைத்தன்மை எப்படி இருக்கும்? நிலைத்தன்மை ஏற்ற இறக்கமா இருக்குமா?
என்னது?
ஒரே சீரா வளர்ச்சி அடையுமா?
எனக்கு எக்கோ அடிக்குது, இங்க வந்து பேசுங்க. நீங்க பேசுறது எனக்கு ரெண்டா கேக்குது.
ஐயா, ஏற்ற இறக்கமா இருக்குமா இல்ல ஒரே சீரா வளர்ச்சி அடையும்?
ஏற்றம் ஏற்றம் இறக்கம் இருந்தா தாங்க ஷேர் மார்க்கெட்ல லாபம். ஆரம்பத்துல இறங்கி 2024 கடைசிக்குள்ள ஏற்றமா போயிடும். ஸோ ஆரம்பத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபம்.
நன்றிங்க.
அடுத்த கேள்வி.
சார், இந்த வருஷம் ICC men's T20 world கப்பில் யார் ஜெயிப்பாங்க சார்?
அதுக்கு இன்னும் காலம் இருக்குப்பா. 2024 இவர் என்ன கேள்வி கேட்கறாருன்னா 2024 ICC T20 போட்டியில யார் ஜெயிப்பாருன்னு கேட்கறாங்க. இன்னும் இந்தியாவில் மட்டும் இல்ல, மொத்தம் 12 நாடுகள் T20ல பார்க்கும். எது எதுனா India, Australia, Sri Lanka, West Indies, Pakistan, Afghanistan, England, New Zealand, Australia, South Africa. இது இல்லாமல் இன்னும் 2 டீம் ஏதாவது புதுசாக உள்ள வரும், இந்த நெதர்லாண்டு, ஜிம்பாப்வே மாதிரி. அந்த 12 டீமுக்கும் கேப்டன் இவங்க தானே அறிவிப்பாங்க. அந்த 12 டீமு கேப்டன் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். இப்பவே சொல்லிட்டு கேப்டன் ஏதாவது மாறிட்டாங்கன்னா அதெல்லாம் கிட்ட வரும்போது தான் சொல்ல முடியும். வேற கேள்வி. மழை 2024 2023 விட அதிகமான மழை பெய்யும். ஏன்னா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, உழவர்கள் சந்தோஷப்படக்கூடிய மழையா இருக்கும். ஏன்னா ராகு பகவான் மீனத்துக்கு வந்து ரேவதி நட்சத்திரத்துல இருந்தாரு, புதனோட நட்சத்திரத்துல. அதனால புதன் ராகு எப்பயுமே ஆகாது. அதனால இந்த மழை வந்து பாதிப்பு தந்தது தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலையும் கன்னியாகுமரியிலையும் மெட்ராஸ்லயும். அடுத்த முறை வந்து டிசம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்துடுறாரு. உத்தரட்டாதி அவருடைய சொந்த நட்சத்திரம். அப்ப மழை ஏகமா பெய்யும். சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சின்னு ஏகமா பெய்யறதுனால அந்த மழை விவசாயத்திற்கு பயனுள்ள மழையாக இருக்கும். வேற கேள்விகள் ஏதாவது இருக்கா? 2024 மீண்டும் பிரதமர் மோடிக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இந்தியா கூட்டணியில யார் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் பிரதமராக அறிவிக்கிறாங்கன்றதை வச்சுதான் எவ்வளவு சீட்டுன்னு சொல்ல முடியும். ஒருவேளை மம்தா பானர்ஜி அறிவிச்சாங்கன்னா அப்பங்குள்ள என்னுடைய முடிவை மாத்துற மாதிரி வரும். ஸோ அது கிட்ட வரும்போது தான் சொல்ல முடியும். மைக்கை வாங்கி பேசுங்க, ஒண்ணுமே கேட்கல.
ஸ்கூல் எஜுகேஷன் எப்படி இருக்கும்?
ஸ்கூல் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கல்விக் கொள்கையில ஒரு அயல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய திட்டங்கள்லாம் கொண்டு வருவாங்க, நல்ல மாற்றம் வரும். ஸோ இந்த வருஷம் எஜுகேஷன் பார்த்துட்டு ஓரளவுக்கு மிடில் கிளாஸ்லாம் திரும்ப பிள்ளைகளை கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துற அளவுக்கான சூழ்நிலை வரும். வேற ஓகே, மீண்டும் வர ஒவ்வொரு வருடமும், அதாவது ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, அதாவது சன் டிவினா தீபாவளி அன்னைக்கு காலையில சாலமன் பாப்பையாவோட பட்டிமன்றம் இருக்கும். அது வந்து பிக்சட், அவர் உயிரோடு இருக்க வரைக்கும் அது நடந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த மாநாட்டில் 2017, 18, 19, 20, 21, 22, 23 7 வருடமாக, ஒரு கேது திசையே 7 வருஷம்தான். ஸோ கிட்டத்தட்ட 7 வருடமாக தொடர்ந்து எனக்கு வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் நந்தா துரைசாமி அவர்களுக்கும், தெக்கலூர் செல்வராஜ் ஐயா அவர்களுக்கும், என்னுடைய அண்ணன் மாதிரி இருந்து நான் எடுக்கின்ற என் குடும்ப பிரச்சனையாகட்டும், நான் ஒரு ஜோசிய முடிவாகட்டும், அல்லது யூடியூப்ல ஒரு வீடியோ போடுறதாகட்டும், எது ஒண்ணுமே நான் என் மொண்டாட்டி கேட்காம கூட செய்வேன், ஹரியண்ணனை கேட்காம செய்ய மாட்டேன். அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்துக்கும் எனக்கு கூட இருந்து ஆலோசனை தந்துட்டு இருக்க அன்பு அண்ணன் ஹரி அவர்களுக்கும் இந்த மேடையில் நெஞ்சார்ந்த வார்த்தைகளை கூறி மீண்டும் அடுத்த ஆண்டு 2025 எப்படி பேச இருக்கிறது என்பதை எழுதி பேசுவேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
ஒரு 5 நிமிஷம் ஹரி.
நன்றி, வணக்கம்.
பாலாஜி. அன்பு தம்பி திரு பாலாஜி ஹாசன் அவர்களுக்கு நம் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அவருக்கு நந்தாரஞ்சு அவர்களும் ஆரோமிரா விஜயகிரி அவர்களும் பொன்னாடை போர்த்தி மகிழ்வார்கள்.